வணக்கம். Hitech NewsTV செய்திகள். தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்க பிரதிநிதிகளின் 16ஆம் ஆண்டு மாநில மாநாடு சென்னை சூளையில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த மாநில மாநாட்டில் 02.08.2024 முதல் நாள் 38 மாவட்டங்களைச் சேர்ந்த 600க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் கலந்து கொண்டு மாவட்ட வாரியாக அவர்களின் கோரிக்கைகளை எடுத்துரைத்தனர். அதன் பின்னர் மாநில தலைவர் முருகையன் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருப்பதாவது: சென்னை கலைவாணர் அரங்கில் 03.08.2024 நடக்க இருக்கும் மாநாட்டில் தமிழ்நாடு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் வருவாய்த்துறை அமைச்சர் KKS SR Ramachandran ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த மாநாட்டில் பிரதான கோரிக்கையாக பெயர் மாற்ற விதி திருத்த அரசாணையை ஒரு மாதத்திற்குள் வெளியிட வேண்டும். வருவாய்த்துறையில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது. இந்த ஆட்சிக் காலத்தில் வருவாய்த்துறையினரின் 40 கோரிக்கைகளை நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் மேலும் மீதமுள்ள கோரிக்கைகளை விரைந்து நிறைவேற்றி தருவார்கள் என்ற நம்பிக்கை உள்ளதாகவும் எங்களது கோரிக்கைகளை கடந்த ஆட்சி காலத்தில் யாரும் அழைத்து கூட பேசவில்லை எனவும் தற்பொழுது நல்ல ஒரு முன்னேற்றம் இருப்பதாகவும் கூறியிருந்தார். மேலும் மக்கள் தொகை அடிப்படையின் மூலமாக புதிய கிராமங்களை உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் வைத்துள்ளோம். அதற்கு நிதி பற்றாக்குறை இருக்கிறது என்று கூறியுள்ளனர். அவ்வாறு புதிய கிராமங்கள் உருவாக்கும் பட்சத்தில் மக்களுக்கு தேவையான சேவைகளை மிகவும் சிறப்பாக வழங்க முடியும் என்று கூறினார். அப்போது சங்கத்தின் நிர்வாகிகள் உடனிருந்தனர்.